ரோடு ரோடு எந்த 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 அப்பா பாப்பா போன
நீ போக வேண்டாம். நீ கூட என்ன?
பாப்பா உங்களுக்கு வேணும்
சரியா என்ன விடுறா?
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
விளங்கு இல்லையோ?
திருகோணமலையில் தனியார் நிறுவன தரப்பினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையிலே முத்து நகர் பகுதியிலே மோதல் ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. திருகோணமலையில் பட்டணமும் சூழலும் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட முத்துநகர் விவசாய பகுதியில் சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக மேலும் ஒரு தனியார் நிறுவன பகுதிக்கு உள் நுழைந்து வேலை திட்டத்தை முன்னெடுத்த நிலையிலே அங்கு விவசாயிகள் மற்றும் குறித்த வேலை திட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவ இடத்துக்கு இலங்கை துறைமுக அதிகார சபையினர் உள்ளிட்டவர்களுடன் திட்டத்தை ஆரம்பிக்க உள்ள குழுவினரும் உள்நுழைந்துள்ளனர். இதனை தடுக்கச் சென்ற விவசாயிகளையும் தனியார் நிறுவன ஊழியர்கள் தாக்கியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த முத்துநகர் பகுதியில் ஏற்கனவே மக்களின் விவசாய காணிகளை அபகரித்து தனியார் நிறுவனங்களுக்கு சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக வழங்கியுள்ளன. இதனை அடுத்து மேலும் அங்கு உள்ள விவசாய காணிகளில் திட்டத்தை ஆரம்பிக்கச் சென்ற நிலையிலே இக்கைகலப்பு இடம்பெற்றுள்ளது. முத்துநகர் பகுதி விவசாயிகள் தங்களின் அபகரிக்கப்பட்ட விவசாய காணியை மீட்டு தரக்கோரி பல போராட்டங்களை அண்மையில் முன்னெடுத்திருந்தன. இவ்வாறான நிலையிலே வேலை திட்டத்தை ஆரம்பிக்கப்படாத காணிகளில் விவசாய செய்கை மேற்கொள்ள முடியுமான நிலைக்கு ஒத்துழைப்பதாக திருகோணமலை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னர் கூறியிருந்த போதும் தற்போது அது சாத்தியமாகவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வெக்கவால அடிக்கிறாங்க அவங்க.
இந்த சத்தரெல்லாம் பாருங்கப்பா, இங்கே சத்தரெல்லாம் பாருங்கப்பா. அப்பா வந்தா வந்தான் போங்க போங்க.
சத்தம் வந்தானே. டேய் என்ன இருக்க அங்க?
நட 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 நடங்களை உங்களுக்கு விளங்குல நம்ம கத்தி கத்தி கிடக்கும்.
அங்க என்ன இருக்க? நீ கூட என்ன?
பாப்பா உங்களுக்கு வேணும்.
சரியா என்ன விடுறா?
ஹரி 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 ஓடு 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 பாப்பா ஓடு ஓடு பாப்பா ஓடு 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 எந்த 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 ரோடு ரோடு எந்த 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 அப்பா பாப்பா போன
நீ போக வேண்டாம். என்னை படாட்டுமே.
அப்பா வாங்கல அப்பா உங்களுக்கு செல்ற விளங்குது இல்லையா? அப்பா படாட்டமே விளங்குல எல்லாரும் ஒதுங்கிட்டான்ற போங்க வாப்பா.
படாட்டுமே நை படாட்டு சரிடா போறேன்டா விடுறா.
போறாடா எழுத பசங்க வந்தீங்க போறான்
டேய் போடா, நீ போடா. ஓய்
வாப்பா.
என்ன விடாட்டா?
சி சி கண்ணு கட்டு பிடிச்சவனா உங்களுக்கு ஒன்றும் விளங்கு இல்லையே.
ஒரு கண்ணாடி பிடிச்ச உடண்டா நீ என்ன
சத்தரை பாருங்க அப்ப எங்க இருக்கான்னு கொட்டிடுச்சீங்க.
அங்க பாரு. நீ என்ன உடண்டா என்ன உடண்டா ஏலடா நடக்க போறடா.
நீங்க போங்க பாப்பா.
நான் நடந்து போறேன் விட்றா.
ஆமா ஓ சொல்ற விளங்கு இல்லை உங்களுக்கு.
ஏ தாரா வீடியோ பண்ணீங்க நீங்க தாருக்கு சொல்லுவேன்.
நானாங்களே வாப்பா எல்லாம் வீடியோ பண்ணி தான் சொல்லி போங்களேன்.